ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள விருப்பாச்சியில் விடுதலை போராட்ட வீரர் கோபால் நாயக்கரின் 223வது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது திருவுருவச் சிலைக்கு அமைச்சர் சக்கரபாணி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள விருப்பாச்சியில் செய்தி மக்கள் தொடர்புத்துறையின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள விடுதலை போராட்ட வீரர் கோபால் நாயக்கர் மணிமண்டபத்தில் கோபால் நாயக்கரின் 223வது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது திருவுருவச் சிலைக்கு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர. சக்கரபாணி மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி, பழனி வருவாய் கோட்டாட்சியர் சரவணன், செய்தி மக்கள் தொடர்புத்துறை அலுவலர் நாகராஜ பூபதி, திமுக ஒன்றிய செயலாளர்கள் ஜோதீஸ்வரன், தர்மராஜ், கோபால் நாயக்கர் சேவா சங்கம் தலைவர் செந்தில்குமார், செயலாளர் பெருமாள்சாமி மற்றும் ஏராளமான பொதுமக்கள், அனைத்து கட்சி நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர்.